வாங்க, வெளியே கிறிஸ்பியாக உள்ளார சாஃப்டாக இருக்க மெதுவடை எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஃபஸ்ட்டு உளுந்து ஊற வச்சுக்கிறேன். நான் தோல் இல்லாத உளுந்து தான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரால் 2 டம்ளர் உளுந்து எடுத்து ஒரு 1 ஹவர் கிட்ட நான் ஊற வச்சுக்கிறேன். இப்போது நம்ம ஊற வச்ச உளுந்தை 1 ஹவருக்கு அப்புறம் எடுத்து நல்லா 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போது அது கூடவே ஊற வச்ச பச்சரிசியும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஐஸ் வாட்டரும் ஆட் பண்ணிக்கிறேன். பச்சரிசி ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். அதே ஐஸ் வாட்டர் ஆட் பண்ணுறது எதுக்குன்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா ஐஸ் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப தண்ணியும் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் ஊற்றி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம் நல்லா சாஃப்டாக. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ நான் இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ பேலன்ஸ் இருக்க உளுந்தையும் அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் 2 டைமாக போட்டு அரைச்சிருக்கேன். ஏன்னா ஒரேடியாக 2 டம்ளரும் போட்டு அரைச்சாலும் கரெக்டாக இருக்காது. அதனால் பாதி பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். அது கூட பெருங்காயத்தூள், சீரகம், தேவையான அளவு உப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்னும் இஞ்சி கொத்தமல்லி போடுறதா இருந்தாலும் போட்டு பண்ணாலும் இன்னும் நல்லாயிருக்கும். நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல, அப்படியே அரைச்ச மாவுலே தான் இது எல்லாத்தையும் கலந்து பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ நான் வந்து எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம்.
எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு கையில் தண்ணியில் கையை தொட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துட்டு ஓட்டை போட்டு சுட்டால் வடை ரெடி ஆகிடும். இப்போ ஒரு சைடு கொஞ்சம் ப்ரௌன் ஆனோடனே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெளியே கிறிஸ்பியாக உள்ளார சாஃப்டான மெதுவடை ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.